kovai மாவட்டத்தில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் செயல்படுத்தும் இருகூர் முதல் முத்தூர் வரையிலான எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இச்செய்தி குறித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி கூறுகையில்,
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். kovai மாவட்டம் இருகூரிலிருந்து பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் விவசாய விளைநிலங்கள் வழியாக ஒரு எண்ணெய் குழாயை பெங்களூர் வரை அமைக்க இருக்கிறது. ஏற்கனவே கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எண்ணெய் குழாய் கரூர் வரை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண்ணெய் குழாயை ஒட்டியே மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் அமைப்பதற்கு இவர் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று முதல் காவல்துறை பாதுகாப்புடன் அந்த திட்டப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய கோரிக்கை என்னவென்றால், ஏற்கனவே இருக்கிற எண்ணெய் குழாயும் புதிதாக அமைக்கப்பட இருக்கிற எண்ணெய் குழாயும் சாலையோரமாகத்தான் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த போராட்டம் என்பது பனிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளை கடந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், ஐடிபிஎல் இந்த இதே எண்ணெய் குழாய் திட்டம், இந்தியன் ஆயில் எண்ணெய் குழாய் திட்டம் சொல்லி மூன்று திட்டங்களையும் விவசாயிகள் விளைநிலங்கள் அமைக்கக்கூடாது, சாலையோரமாக தான் அமைக்கணும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். விவசாயிகள் நடத்திய போராட்டத்தின் விளைவாக இன்னைக்கு கெயில் திட்டம் சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. இதே ஐடிபிஎல் திட்டம் tiruppur மாவட்டம் முத்தூரிலிருந்து பெங்களூர் வரைக்கும் சாலையோரமாக தான் போகுது. ஆனா இங்க மட்டும் விவசாய நிலத்திலே அமைக்கிறார்கள். விவசாய நிலத்தில் ஏற்கனவே முப்பது ஆண்டுகளாக நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இது குறித்து நாங்கள் போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். சூலூர் தாலுகா ஆபீஸுக்கு வந்தோம். அங்கிருந்து காவல்துறை சார்பில் எங்கள் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து மாவட்ட ஆட்சியர் கொண்டு வந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் எங்களுடைய கோரிக்கைகளை கேட்காமலே நிராகரிக்கிறார். இப்போ இதே மாதிரி வந்து நாங்கள் அமைச்சர் தலைமையில் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டா நீங்கள் வரலங்கிறாங்க. எந்த அமைச்சரும் எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை, மாவட்ட நிர்வாகம் அழைக்கவில்லை. ஒரே ஒரு முறை சூலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். விவசாயிகள் பேசுவதற்கு தயாராக இருக்கிற போது மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யாம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போர்ட்போலியோ மினிஸ்டர் சந்திச்சு நாங்கள் பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, திட்டப்பணிகள் நிறுத்தி வைங்க, காவல்துறை வாபஸ் திரும்ப பெறுங்கன்னு சொன்னா அதெல்லாம் முடியாது என்று சொல்லி திட்டப்பணியை தொடருவேன் என்று தெரிவிக்கிறார். இந்த போக்கு என்பது சரியான போக்கு அல்ல. இது அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். ஏன்னா முதல்வர் அவர்களே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே விவசாயிகளோட சம்மதம் இல்லாமல் ஒரு அடி நிலத்தை எடுக்க முடியாது முதல்வர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். முதல்வர் அவர்களே இந்த திட்டம் எல்லாம் சாலையோரமாக தான் அமைக்கப்படும் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கார், தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்கார், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்கார். அப்ப முதல்வர் வாக்குறுதிக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்துக்கு பாதுகாப்பு கொடுப்பது யாருக்காக? சாலையோரமா எல்லா எண்ணெய் குழாயும் எரிகாற்று குழாயும் அமைக்கும் போது இந்த நிறுவனம் மட்டும் வந்து விவசாய நிலத்துக்குள்ள வருது. அதுக்கு எதுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறாங்க? ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இது போன்ற திட்டங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு மறுத்து இருக்குது.
உயர் நீதிமன்றமே மறுத்ததுக்கு அப்புறம் எதற்கு மாவட்ட நிர்வாகம் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கிறது? எனவே விவசாயிகள் நில உரிமை சட்டவிரோதமாக அநியாயமாக அவர்கள் சம்மதமின்றி காவல்துறை வைத்து அச்சுறுத்தி கோவை மாவட்டத்திலே பறிக்கப்படுகிறது. எனவே இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை விவசாயிகள் அங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு ஆலோசித்து நாங்கள் முடிவு செய்வோம்.